Vijayakanth ஓட ஆத்மாவோட நீங்க பேசுனீங்க.
ஆமா, நான் பேசினேன். Vijayakanth உடைய ஆத்மாவும் இறைவனாகி இருப்பார் என்ற நம்பிக்கையில் நாம் பார்த்தபோது அவர் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருப்பதாகவும் மீண்டும் ஒரு பிறவியில் நான் பிறப்பேன் என்றும் என்னிடம் சொன்னார். அமானுஷ்யமான அவருடைய வருகை வந்து செல்லும். தேமுதிக அலுவலகத்துக்குள்ளேயே அவர் நடமாடுவார். Vijayakanth ஐ கொன்றது கர்ணன் கதை மாதிரி தம்பி. யமனை பார்த்து நம்ம சொல்லணும், யம தர்மராஜா நீங்க வர்றதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் அவரை கொன்னுட்டாங்க. ஒன்னு ரெண்டு துரோகம்லாம் கிடையாது. உதாரண vadivelu, ஒன்னு ரெண்டு துரோகம்லாம் கிடையாது. இவருக்கு துரோகம் பண்ணாத ஆளே கிடையாது.
Vijayakanth ஐ வந்து காப்பாத்தி இருக்க முடியும் நீங்க அந்த பூஜை பண்ணியிருந்தா.
நிச்சயமா அதை நான் மிஸ் பண்ணிட்டு தான் வருத்தப்படுறேன். தெரியல, நான் கமலஹாசன் ஜாதகம் பார்க்கல. நீங்க ஏன் என்ன மம்பளுத்து விடுறீங்க? உங்களுக்கு நோக்கம் வந்து எனக்கு அதிமுகவுக்கும் சண்டை முட்டி விடுறீங்க. 2026 எலெக்ஷன்ல திமுக பெரிய டஃபா சீமான் தான் இருப்பார்.
நீங்களும் nithyananda வும் நல்ல நண்பர்கள் அப்படின்ட்டு. ஓகே,
இப்படி சொல்லி மாட்டி விட்டுருங்க, போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போயிட்டு என்ன?
We Pixel நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜேஆர்கே. 2024 எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு மாதிரி பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு பார்த்தா, வருஷம் ஆரம்பிச்ச டைம்லேயே வந்து கொரோனா பரவல் அதிகரிப்பு அப்படின்ட்டு இந்த வருஷத்து மேல ஒரு பயம் ஒரு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கிடையில வந்து இந்த வருஷம் எப்படிதான் இருக்க போகுது, இந்த வருஷத்துல என்னென்ன விஷயம்லாம் நடக்க போகுது, இந்த மாதிரி நான் நிறைய கேள்விகளை தான் நம்மளோட பகிர வந்திருக்காரு ramji சுவாமிகள். வணக்கம் சார்.
வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
முதலாவது நிறைய விஷயம் பேசணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம லாஸ்ட் இன்டர்வியூல பேசின ஒரு விஷயம், 2024ல ஒரு பெரிய பிரபலம் வந்து மறைவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
உங்களுக்கு தான் சொல்லியிருந்தேன்ல, Vijayakanth தான்னு தெரியல, பட் ஆனா எனக்கு அப்படி தோணுது, மனசுக்கு தோணுதுன்னு சொல்லியிருந்தேன்.
எனக்கு தான் சொல்லி. பட் ஆனா 2023ஓட கடைசி எண்டுலேயே வந்து இது நடந்திருக்கு. அப்ப 2024 நீங்க சொன்னாமே அந்த பெரிய பிரபலம்ன்றது வேற யாராச்சும் இருக்குமா?
நிச்சயம் இருக்கலாம். 2024 நிறைய இந்த மாதிரி பெரிய புகழ் வாய்ந்தவருடைய மரணத்தை தாங்கி வரும். 2024 என்பதே சனியினுடைய வருடம். 2024, அதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தா 8. 8னா சனி, தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை. 2023 ஏற்கனவே நிறைய மதுச்சாவுகளை கண்டது. நிறைய மதுச்சாவுகள். இதுங்க அவங்களும் பேர் சொல்ல உடனே சண்டை வந்துடும். எங்க அப்பா குடிச்சிட்டு சாகலை, ஏன் இப்படி பேரை கெடுக்கிறீங்கலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மதுச்சாவுகளை 2023 நிறைய கண்டது. 2024 அது அப்படி இருக்காது என்பதை நம்புவோம்.
நாம் ஹெல்த்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். 2024 இயற்கை சீரழிவுகளும் பேரழிவுகளும் அதிகமாக இருக்கும். அரசியலில் இது மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டர் வருடமாக இருக்கும். 2024 அரசியல்ல ஒரு பெரிய திருப்பு முனையான ஒரு வருடமாக இது இருக்கும்.
Okay sir. இதுக்கு இடையில இன்னொரு பக்கம் என்னன்னா, ரொம்ப பரபரப்பா இப்ப ரீசெண்டா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, Vijayakanth ஓட ஆத்மாவோட நீங்க பேசுனீங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமா, நான் பேசினேன்
அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லலாம்.
Vijayakanth. நான் பொதுவாகவே எல்லா இறந்தவர்களுடைய ஆத்மாக்களுடன் பேசுபவன். விஷ்ணுமாயா, சாத்தன் சுவாமி அந்த உறவுகள் எல்லாம் இருக்கிறதுனால இந்த ஆத்மா இவர்களோட இறந்தவர்களோட பேசுறது இதெல்லாம் நான் கலகலமா பண்றதுதான். அவ்வகையில பங்காரு அடிகளார் ஆவிகளுடன் சமீபத்துல பேசியிருந்த போது நான் சொல்லியிருந்தேன், அவர் வந்து இறைவனாகிவிட்டார் அப்படின்னு சொன்ன ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது, எல்லாரும் மகிழ்ந்து கொண்டாடினார்கள். அது போன்ற Vijayakanth உடைய ஆத்மாவும் இறைவனாகி இருப்பார் என்ற நம்பிக்கையில் நாம் பார்த்தபோது அவர் செய்ய வேண்டிய கடமைகள் நிறையா இருப்பதாகவும் மீண்டும் ஒரு பிறவியில் நான் பிறப்பேன் என்றும் என்னிடம் சொன்னார். மீண்டும் ஒரு பிறவி எடுத்து நான் பிறப்பேன் என்றும் சொன்னார். அவர் ஆற்ற வேண்டிய கடமைகளாக தேமுதிகவின் லட்சியத்தை உயர்த்தி பிடிப்பது, தேமுதிகவை வெற்றி கழகமாக மாற்றுவது போன்றவற்றை அடிப்படை சித்தாந்தமாக அவர் வைத்திருக்கிறார். அது நிறைவேறாத ஒரு ஆற்றாமையில் தனது மனைவியை பிரேமலதா அவர்களையும் தனது மகனையும் அந்த கட்சியில் ஒரு பிரதானத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆக்குவதாக அவர் கங்கணம் கட்டியிருக்கிறார் என்று சொல்லலாம். ஆக தேமுதிக இனி மிகப்பெரிய கட்சியாக வளரும்
ஓகே. அப்போ Vijayakanth ஓட இழப்புக்கு பிறகு வந்து இப்போ அந்த இடத்த வந்து நிறைவேற்றத்துக்கு அந்த கட்சியில ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயம். அவங்களுடைய மனைவி பிரேமலதா அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்டாங்க இல்லையா, அவங்களே பொருந்தும். இப்ப Vijayakanth ஜாதகம் எடுத்து நம்ம பாத்தீங்கன்னா சித்திர நட்சத்திர 2ஆம் பாதம், கன்னியாராசி, சிம்ம லக்னம் அவருடைய ஜாதகம். அவருடைய ஜாதகத்துல சிம்ம லக்னத்துக்கு 7 கூடிய சனி வந்து 2ஆம் வீட்டுல இருக்கான். 7 கூடிய சனி வந்து 7 கூடியவன் என்றாலே குடும்பஸ்தானாதிபதி, அந்த கலத்திரஸ்தானாதிபதி. அந்த கலத்திரக்காரகன் குடும்பஸ்தானமாகப்பட்டு 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஏற்படும்னா, தன்னுடைய குடும்பம், கட்சி, பதவி அல்லது ஸ்தாபனம், நிறுவனம் அந்த மாதிரி சொல்லலாம். அதை அடுத்த நிர்வாகமாக 7 குடைய சனி எடுத்து செய்வார். சனினாலே பாப்புலர் ஃபிகர் அப்படிங்கும்போது தன் மனைவியும் தன்னை போன்ற பிரபலத்துவம் உடையவராக அவரது ஆத்மா வழிநடத்தும். ஆக பிரேமலதா அவர்கள் மிகப்பெரிய ஒரு தலைவியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே சார். இதுக்கிடையில வந்து அவருக்கு வந்து அடுத்த ஜென்மமும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
நிச்சயம் உண்டு. நான் மட்டும்தான் அது எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே. அது அப்படி இருந்தா அது எப்போ இருக்கும் அப்படி ஏதாச்சும் ஐடியா?
நிச்சயம் விரைவில் பிறப்பார். அவருடைய பிறப்பார் அல்லது அவர் காட்சி தருவார் அல்லது வந்து அவருடைய அமானுஷ்யமான அவருடைய வருகை வந்து செல்லும். தேமுதிக அலுவலகத்துக்குள்ளேயே அவர் நடமாடுவார் அல்லது அவருடைய பிரசன்ஸ் தெரியும், ஆர் அதர்வைஸ் அவர் கனவுல நிறைய பேர் கனவுல வருவார் போன்ற சாட்சியங்கள்லாம் இனிமேல் ஒவ்வொருத்தரா சொல்லுவாங்க.
ஓகே. Vijayakanth அப்படின்றவர் வந்து ஒரு பயங்கரமா வந்து மக்களுக்கு உதவி செஞ்ச ஒருத்தர், அன்னதானம் அப்படி இப்படின்ட்டு நிறைய விஷயம் சொல்லலாம். பட் வந்து அவர் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனால தான் அவருக்கு வந்து இந்த ஒரு நிலைமை கிரைசிஸ்.
அதையும் நான் தான் சொன்னேன். நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து யாரோ ஒரு சூனியம் வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். பச்சையா சொன்னா அவருக்கு வந்து யாரோ ஒரு அவர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச நிறைய பேர், அவர் வளர்த்து விட்டு நிறைய பேர் அவர் கூட இல்லையே.
ஒரு டெத்துக்கு நம்ம வந்து இப்போ vadivelu அவர்கள் வரல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நானே கூட கடுமையா சாடினேன். நிறைய ஊடகங்கள் அதை கட் பண்ணிட்டாங்க. ஊடகங்கள் வேணாம் சார், எதுக்கு ஒருத்தரை திட்டிக்கிட்டே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கடுமையா சாடினேன். vadivelu அவர்கள் வராததை, அவர்கள் vadivelu அவர்கள் மயில்சாமி மரணத்திற்கோ, விவேக் மரணத்திற்கோ, Vijayakanth அவர்கள் மரணத்திற்கோ செல்லாதது கூட பெரிய விஷயம் இல்லை. பர்சனலா அவங்களுக்குள்ள என்னவோ, ஆனா அவர் ஒரு வருத்தமோ ஒரு கண்டனமோ தெரிவித்திருக்கலாம், ஒரு இரங்கல் தெரிவித்திருக்கலாம். அதற்கு கூட நம் மனமில்லாத அளவு நாம் என்ன அவ்வளவு சிரித்து போய்விட்டோமா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. மஃபா பாண்டியராஜன் அவர்கள்லாம் தேமுதிக இருந்தபோது நான் பார்த்திருக்கேன். மஃபா கன்சல்டன்சி வச்சிருந்து அப்புறமா பாண்டியராஜன் சார் அதுல தேமுதிக தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து அதிமுகக்கெல்லாம் வந்தார். அவரெல்லாம் கூட அஞ்சலி செலுத்தாத பத்தி யாருமே பேசவே இல்லை. அருண் பாண்டியராஜன், அருண் பாண்டி அவரெல்லாம் வளர்த்து விட்டவர். அவரெல்லாம் அவன் கூட வரல. அதை பத்தி ஏன் யாரும் பேசல? எல்லாருமே vadivelu ஐ பத்தியே பேசிட்டு இருக்கோம். விஜயகாந்தனுடைய 29, 25, 29 எம்எல்ஏக்கள் விலை போனார்களே, ஓப்பனாவே சொல்றேன், விலை போனார்களே, விலை போனார்களே, விலை போனார்களே, அவர்கள் எல்லாம் கூட தான் வரல. அதை பத்தி ஏன் யாருமே பேசல? விஜயகாந்தை கொன்றது கர்ணன் கதை மாதிரி தம்பி, கர்ணன் கதை மாதிரி. கர்ணன் என்ன, நீ வேணா நீ பிறக்கும் முன்பே 6 பேர் வரை கொன்று விட்டார்கள். செத்த பாம்பை எடுத்து விட்டு நீதான், நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன் பீற்றிக் கொள்கிறாய்ன்னு சொல்ற மாதிரி யமனை பார்த்து நம்ம சொல்லணும், யம தர்மராஜா நீங்க வர்றதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் அவரை கொன்னுட்டாங்க. அவர் கூட இருந்தே பழகின எம்எல்ஏக்கள் விலை போனார்கள். அப்ப ஜெயலலிதா அவர்கள் சேலஞ்சு பண்ணி சொன்னாங்க, இந்த இதை வந்து களைச்சு காட்டுறேன் பாருங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அதை கலைச்சாங்க. அது கலைச்சு அதுக்கப்புறமா இதெல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் அது கலையாம நின்றது, நின்று கொண்டிருக்கிறது. அதான் அதனுடைய சிறப்பு. அது வந்து காரணம் என்னன்னா, அவங்க குடும்பத்தினரை வந்து காபந்து பண்ணி அப்படி காப்பாத்திக்கிட்டாங்க அவரை. அதனால அது வந்து நடந்தது. ஸோ இப்போ நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா,
இவ்வளவு நல்லது பண்ண ஒருத்தருக்கு இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்,
ஏன் நெகட்டிவ்? அது இவ்வளவு நல்லது பண்ணதுனாலதான் இத்தனை துரோகம். 1-2 துரோகம்லாம் கிடையாது. உதாரண vadivelu 1-2 துரோகம்லாம் கிடையாது. இவருக்கு துரோகம் பண்ணாத ஆளே கிடையாது. ஆனாலும் அவர் வந்து கடைசி வரைக்கும் உயிர்ப்புடன் இருந்து அவர் வந்து அதுக்கப்புறம் இந்த நெகட்டிவ் ஃபோர்ஸுடைய எனர்ஜி வந்து மேபி நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லலாம். நானாக சென்று Vijayakanth அவர்களை சந்தித்து 2011க்கு அப்புறம் அந்த எதிர்கட்சி பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் 2016க்கு அப்புறம் அவரை சந்தித்து அவருக்கு ஏதேனும் விஷ்ணுமாயா பூஜைகள் ஏதேனும் செய்து கொடுத்து அவருக்கு இந்த நெகட்டிவிட்டிலிருந்து அவரை கொஞ்சம் ரெக்கவர் பண்ணி கொடுத்துருந்தா மேபி நல்லா இருந்திருப்பார் என்னமோ. இது என்னோட தவறுன்னு கூட சொல்லலாம். அவர்கள் பார்வையில் நான் படவில்லையா, என் பார்வையில் அவர்கள் படவில்லையா என்பது இறைவனுக்கே வெளிச்சம். பட் ஆனா அவருக்கு தேவை, அந்த அந்த கட்சிக்கு தேவை ஒரு வலிமையான விஷ்ணுமாயா ஹோமம். அது பண்ணா சரியா
அப்ப விஜயகாந்தை வந்து காப்பாத்திருக்க முடியும் நீங்க அந்த பூஜை பண்ணியிருந்தா.
நிச்சயமா அதை நான் மிஸ் பண்ணிட்டு தான் வருத்தப்படுறேன்.
ஓகே சார், இப்ப இந்த நெகட்டிவ் எனர்ஜின்னு நம்ம சொல்றோம்ல, இது வந்து அவங்களோட கட்சிக்கோ இல்லை அவங்க குடும்பத்தினருக்கோ தொடர்ந்து ஆபத்து இருக்குமா?
இருக்காது. ஆனா பட் அதனுடைய டிஞ்ச் இருக்கும். நம்ம பண்ணிக்கிறது நல்லது. அது வந்து நம்ம அவர்கள் குடும்பத்திற்கு ஆக நான் செய்து தர நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். திரு பிரேமலதா அவர்களுக்கு இதன் மூலம் நான் ஒரு மெசேஜ் சொல்றேன். மேடம், நீங்க கேட்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னை இன்வைட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு நான் அந்த ஹோமம் பண்றேன், you'll be recovered. தேமுதிக திரும்பவும் மீண்டும் ஆட்சி அரியணையில் அமரும். ஸோ அப்போ Vijayakanth அவர்களுடைய மாச மத்திய அமைச்சர்கள் வந்து வியந்து கொண்டாடுறது பெரிய விஷயம். அதனால அவருக்குரிய மாசு என்னைக்குமே உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்ன, அதான் நீங்க கேட்டீங்க. ஒரு மனிதன் 9 வருடம் அரசியல்ல இயங்கலைங்க, ஆனா கூட அரசியல்ல அவர் தனித்து நிற்கிறாருன்னா அவர் பண்ண புண்ணியம், அவர் பண்ண புண்ணியம் தான் நிக்குது.
ஓகே சார், இப்போ Vijayakanth ஓட மறைவுக்கு பிறகு அவரோட ஓட்டுன்றது எப்படி செதறும்னு நினைக்கிறீங்க? வேற எதனா கட்சிகளுக்கு போகும்?
ஏன் செதறணும்? அவர் ஓட்டு அப்படியே உருப்படியா ஏன் பயன்படக்கூடாது? ஏற்கனவே அவர் எத்தனையோ ஓட்டு வங்கி வச்சிருந்தவர் தானே, அது ஏன் செதறணும்? அதெல்லாம் அப்படிலாம் அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தணும். அதெல்லாம் செதறாது,
இல்ல அவரோட ஓட்டுன்றது பிரியுமா இல்ல வந்து தேமுதிக?
அவருக்கு மட்டுமே கிடைக்கும்.
ஓகே,
அவருடைய ஓட்டு என்னைக்குமே அவருக்கு தான். ஏன்னா அவருடைய கொள்கைகளும் நாம் தமிழர் கொள்கைகள் எல்லாம் ஒண்ணுதான். நாம் தமிழர் எப்படி dmk வும் கிடையாது, admk வும் கிடையாது, அதே தான் இவரும் dmk வும் கிடையாது, admk வும் கிடையாது. நடுவில் கொஞ்சம் ஸ்லிப்பான போது தான் பிரச்சனையே வந்துச்சு. நம்ம வந்து பிஜேபி கூட போய் சேர்ந்தாங்க, அப்புறமா அது படுதோல்வியை தழுவுச்சு, அப்புறமா திரும்ப ஏடிஎம்கே கூட சேர்ந்தாது, இப்போ வந்து அலையன்ஸே இல்லைன்னு சொல்லி வந்தது. இந்த கன்ஃபியூஷன்ஸ் தான் தேமுதிக மத்தியில வந்து குழப்பமே தவிர தேமுதிக தனித்து செயல்படும். நான் ஜோதிட ரீதியா சொல்றேங்க,
அப்போ அடுத்து ஒரு பெரிய கட்சியா தேமுதிக திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயம் வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் ஆனா அடுத்த பெரிய ஃபியூச்சர் உண்டு, நிச்சயம் பெரிய ஃபியூச்சர் உண்டு. பிரேமலதா மேடத்திற்கு மிகப்பெரிய ஃபியூச்சர் உண்டு.
ஆனா நீங்க முன்னாடி சொன்னது எப்படின்னா அடுத்து ரெண்டாவது ஒரு பெரிய கட்சியா வந்து நாம் தமிழர் தான் இருக்கும்.
நாம் தமிழர் தான் இப்பயும் சொல்றேன், ரெண்டாவது பெரிய கட்சி நாம் தமிழராகத்தான் வரும். மேபி மூன்றாவது பெரிய கட்சியாக அடுத்து தேமுதிக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அப்போ அதிமுக வந்து இப்ப 5வது இடம் தான், மக்கள் நீதி மய்யமே அதுக்கு முன்னாடி தானா?
தெரியலைங்க, தெரியல, நான் கமலஹாசன் ஜாதகம் பார்க்கல. நீங்க ஏன் என்ன மம்பளத்து விடுறீங்க? உங்களுக்கு நோக்கம் வந்து எனக்கு அதிமுகவுக்கும் சண்டை முட்டி விடுறீங்க. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், திமுகவை அசைக்க எந்த கொம்பனாலும் முடியாது. ரெண்டாவது, நாம் தமிழர் இரண்டாவது பெரிய கட்சியாக மாறும். 2026 எலெக்ஷன்ல திமுக பெரிய டஃபா சீமான் தான் இருப்பார். இது மாற்ற முடியாத விஷயம். மூன்றாவது பெரிய கட்சியாக தேமுதிகவும் பிஜேபியும் இணைந்து செயல்படுவது நல்லது. பிஜேபிக்கும் தேமுதிகவும் சேர்ந்தால் அந்த காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். இது என்னுடைய பர்சனல் அட்வைஸ். அது அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க? ஏன்னா கேப்டன் அவர்கள் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் வந்து ஆப்போசிட்டா இருந்தார். பிஜேபிக்கு அவர் ஆப்போசிட்டாலாம் இல்லை. ஸோ அவர் இணைந்து செயல்படுவது ஒரு பெரிய மகத்தான வெற்றியை கொடுக்கும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் பிஜேபியும் வந்து இங்க வந்து அவருக்கு ஆறுதல் தெரிவிச்சு பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னோட தனிப்பட்ட கருத்து.
ஓகே, இதுக்கு நடுவுல வந்து விஜய் மக்கள் இயக்கம் இருக்கு. Vijayakanth ஓட இறப்புல கூட விஜய் வந்திருந்தாரு. அவரும் இப்ப வந்து இது எப்படி இருக்குன்னா Vijayakanth உமே ஒரு நடிகர், விஜயுமே ஒரு நடிகர். Vijayakanth ஓட ஓட்டு வந்து விஜய்க்கு போகுமா?
எல்லாருமே நடிகர். அப்ப பார்த்தா சீமான் நடிகர்னு வச்சுக்கலாம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிகர்னு வச்சுக்கலாம், ஜெயலலிதா நடிகர்னு வச்சுக்கலாம், அப்படியே எல்லா வரிசையா நடிகர்கள்னு வச்சுக்கலாம்.
ஆமா, சீமானுமே நடிகர், அப்படியே கூட வச்சுக்கலாம். இல்ல அவங்களாம் இல்ல, இப்ப இருக்கிறவங்களை பத்தி நம்ம பேசலாமே. அப்படி இருக்கும்போது இவர் இல்லைன்னும் போது இவரோட ஓட்டு வந்து ஆப்வியஸா.
விஜய் வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சிங்கிறது வந்து ஆனாலும் இப்ப ரஜினிகாந்த் ஆரம்பிச்சு ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம். ரஜினிகாந்த் ஏன் ஜெயிக்க முடியல? பூத் கமிட்டில இருந்து வரணும். கட்சிங்கிறது பூத் கமிட்டில இருந்து வாரிய வார்டு மெம்பர்லேருந்து கவுன்சிலர்லேருந்து ஒன்றியம்லேருந்து எல்லாம் வரிசையாக இருந்தால் தான் கட்சிங்கிறது சீரமைக்க முடியும். நம்ம வந்து டாப் கிளாஸ் ஏ கிளாஸ் ஆடியன்ஸை மட்டுமே பார்த்துட்டு போனால் கட்சி நடத்த முடியாது. அது நிறைய பேருக்கு புரியறதில்லை. இப்படி கையை வச்சுட்டு போனால் கையை இப்போ Vijayakanth இன்னும் விஜய் வந்து இன்னும் கீழே இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ண வேண்டியதுக்கு நிறைய இருக்குது. அது அவரே சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு அவர் வந்து ஒரு மேலோட்டமான தலைவராக இருக்கலாம். பட் ஆனால் காலூனி வர்றதுக்கு it will take some time. நிறைய ஸ்டண்ட் இருக்கு, நிறைய திட்டு வாங்கணும். சீமான் அண்ணா சொல்லுவார் அடிக்கடி, தம்பி வேணாம், இது ரொம்ப ரொம்ப டஃப்பான இடம், இங்கே விளையாடுறது ரொம்ப கஷ்டம்னு. அந்த மாதிரி அவர் இன்னும் விஜய் வந்து திட்டு வாங்கும் போது தான் மக்களோட ரியாக்ஷன் என்னன்னு தெரியும். எங்க தளபதியே திட்டிட்டியா அப்படிங்கும் போது தான் தெரியும். இன்னும் எம்பி எலெக்ஷன் வரட்டும், அதிமுக காரங்க பிஜேபி திட்ட போறாங்க, பிஜேபி காரங்க அதிமுக திட்ட போறாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்க தானே போறோம். அப்ப பேசுவாங்க அதிமுகல பிஜேபியை திட்டி, அதை நான் என் கண்ணால பார்க்கணும், எப்படிதான் திட்டுறாங்க பார்ப்போம், திட்டுவாங்களா அப்படிங்கிறத நான் பார்க்கணும், பார்ப்போம்.
அப்ப விஜய் காலூனி ஒரு தலைவரா வரத்துக்கு இன்னும் எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டீங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜய் காலனி கண்டிப்பா ஒரு 3 வருஷம் 2026 அவர் ஒரு டஃப் காம்படிஷன் இருப்பார், ஓட்டை பிரிக்கிற ஃபேக்டரா இருப்பார்.
ஓட்டை பிரிக்கிற ஃபேக்டரா தான் இப்போ நீங்க சொன்ன ஒரு
இவரை வச்சுக்கிட்டா கொஞ்சம் கூடுதல் ஓட்டு கிடைக்கும், அந்த இடத்துல இருப்பார்.
அந்த இடத்துல இருப்பார். சரி, ஓகே சார். இப்போ வந்து பொதுவாகவே இந்த டிசம்பர் மாசம் அப்படின்றது வந்து பெரிய பெரிய தலைவர்களை வந்து இழக்கிற ஒரு மாசமாவே தான் இருக்கு. அதை தாண்டி வந்து இயற்கை சீற்றங்களுமே நிறைய இருக்கிற மாதிரியான ஒரு விஷயமாவே இருக்கு.
டிசம்பர் இன்னைக்குன்னே தெரியல, நீங்க ரொம்ப பெரிய பின்னாடி போனீங்கன்னா பெரியார் காலத்துல இருந்து நீங்க எடுக்கலாம், நிறைய பெரிய பெரிய தலைவர்கள் இறந்தது எல்லாமே டிசம்பர் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்தது, புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்தது, அடுத்து புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்கள் இறந்தது. ஐயோ, அப்ப புரட்சி புரட்சின்னு பேர் வச்சு கூடாதா? அப்ப புரட்சின்னு பேர் வச்சதுக்கும் டிசம்பருக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குமோ அப்படிலாம் கூட யோசிக்கலாம். நான் அப்படி சொல்லலை. நல்லவர்கள் எல்லாம் இறந்து போவது இந்த டிசம்பருக்கு தான், இந்த மார்கழிக்கு கொடுத்து வச்சிருக்கு போல இருக்கு. இவர்களெல்லாம் ரொம்ப நல்லவர்கள், அதனால இந்த வருடத்தில் இறந்தார்கள். நாம் நினைக்கும் அளவு எல்லாரும் இந்த புரட்சி எல்லாரும் இந்த மார்கழியில் இறப்பாங்கன்னுங்கிறது அவசியம் இல்லை. நல்லவர்கள் தான் இறப்பார்கள். ஏன்னா மார்கழியில நல்லவர்கள் இறந்தால் அவர்களுக்கு மறுபிறவி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. Vijayakanth அவர்கள் மறுபிறவி எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதை நானே தான் சொல்றேன் அப்படின்னா அது காரணம் என்னன்னா அவருடைய அந்த புரட்சி, அதான் உண்மையான புரட்சி. அவர் சாதிக்க நினைச்சதை ஒன்றும் சாதிக்கவே இல்லை. அவர் வந்து வறுமை இல்லாத அவருடைய பிறந்த நாளையே வறுமை ஒழிப்பு தினமாக தான் கொண்டாடினார். மகத்தான தலைவர். நான் வந்து பார்த்து வியந்து பார்த்திருக்கேன். தன்னுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க பா, யாருக்கு இந்த மனசு வரும்? அவரை பார்த்து நான் கத்துக்கிட்டேன். என் வயசுக்கு நான் ஒரு வருஷம் 2 லட்சம் பேருக்கு சாப்பாடு போடுறேன், இருந்தாலும் நான் அதை பார்த்து பெருமைப்படுறேன். அவர் தான் என்னுடைய ரோல் மாடல் இந்த இடத்துல தைரியமா சொல்லுவேன்.
ஓகே சார். இப்போ இது இல்லாம இப்போ வருஷா வருஷம் வந்து பெரிய உயிரிழப்புகள்ன்றது இப்பெல்லாம் வந்து அடிக்கடி வந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் 2004 சுனாமியா இருக்கட்டும், 2020 கொரோனாவா இருக்கட்டும், போன வருஷமே கூட புயல், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது 2024 வந்து
மிகப்பெரிய புயல் இருக்கும். நான் சொன்னேன், மிகப்பெரிய புயல் மழை இருக்கும். ஏன்னா சனி இருப்பதால், சனி ஆட்சி ஆட்டநாயகன் என்பதால். அதே மாதிரி நான் 2024 வேற என்னெல்லாம் பண்ணலாம், வேற என்னெல்லாம் மர்ம முறையில் ஒரு காய்ச்சல் ஒன்று பரவும். அது இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன். மர்ம முறையில் ஒரு விஷக்காய்ச்சல், கை கால் மூட்டெல்லாம் வலிக்கும், கை கால் மூட்டெல்லாம் வலிக்கும். மர்ம முறையில் விஷக்காய்ச்சல் ஒன்று பரவும். இது நடந்தே தீரும்.
ஆக்சுவலி 2004லயுமே வந்து செவ்வாயும் சனியும் சேரும்போது தான் இந்த சுனாமின்றது வந்து இருந்தது. இந்த வருஷமும் அது
இப்ப செவ்வாய் வீட்டுல சனி உச்சமடைகிறார். சனி வீட்டுல செவ்வாய் உச்சமடைகிறார். பிப்ரவரி 4ல இருந்து மார்ச் 10க்குள்ள ஆபத்தான நிறைய விஷயங்கள் ஏற்படும். இயற்கையான விஷயங்கள்ல ஆபத்தான நிறைய விஷயங்கள், திடீர் அதிர்ச்சி தரக்கூடிய கடல் பொங்குறது, சீற்றம், காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் ஏற்பட்ட மாபெரும் மழை போன்றவையெல்லாம், பேரழிவு மழையெல்லாம் ஏற்படும்.
ஓகே. இந்த வருஷத்தோட ஆரம்பத்திலே வந்து ஜப்பான் சைனாலலாம் வந்து நிலநடுக்கம் அப்படி இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு அது எதனா பாதிப்பு ஏற்படுது?
இந்தியாவுக்கு அதனால எந்த பாதிப்பும் கிடையாது. இந்தியாவில் பெரிய விஷயங்கள் நிலச்சரிவு மட்டும்தான் ஏற்படும். நிலநடுக்கங்கள் ஏற்படுவது மிகவும் குறைவு, மிக மிக குறைவு.
திருப்பி தமிழ்நாட்டில் வந்து மோடியோட வருகைக்கு வந்து ஆதரவு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ பிஜேபியோட
அதானி ஏர்போர்ட் திறக்கும் போது வந்த கூட்டம், இந்த சவுண்டு, ஓகே, இதெல்லாம் சகஜம் தானே. இது வந்து இப்போதான் பிஜேபிக்காரங்க வந்து கூட்டத்தில் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. Okay, very good. இப்படிதான், இதுதான் தமிழ்நாடு. இப்படிதான் வந்து ஸ்டாலின் ஸ்டாலின்னு திரும்ப கத்துனாங்கல்ல, அதே கூடவே சேர்ந்து தொழில் பழகிக்கிற மாதிரி நம்ம கூடவே சேர்ந்து சுத்தி கட்சி மீட்டிங்ல என்ன பண்ணணும்லாம் கத்துக்கிறாங்க போல இருக்கு. சரி, ஓகே. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அமித்ஷா வந்தப்போ கூட கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் க்ரௌட் ஃபார்மிங்லாம் கற்றுக்கிட்டாங்க, எப்படி க்ரௌட் மேனேஜ்மெண்ட்லாம் கற்றுக்கிட்டாங்க. ஓகே, வளர்ந்து வருகிறார்கள், நம்முடைய பழகுறாங்கல்ல. தமிழ்நாட்டில் இருக்கும்போது நாலேஜ் வர்றது சகஜம் தானே.
ஸோ அதனால அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கிறது தமிழ்நாட்டில் பழக பழக. இப்போ
தமிழ்நாட்டில் இருக்க, நான் வந்து தப்பாக சொல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கும்போது அவங்க கற்றுக்கிற விஷயமே வேற. இப்போ ஒவ்வொரு ஊரில் இப்போ ஒவ்வொரு மாதிரி, இப்போ உத்தரகாண்டில் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. பசுமாட்டெல்லாம் கட்டி போட்டு பகவத்கீதை படித்தவங்களாம் இருக்கான். என்னடா பண்ணுறேன்னு கேட்டால் பசுமாட்டுக்கெல்லாம் பகவத்கீதை சொல்லித்தரானா. இன்னொருத்தர் சொன்னார், மத்திய அமைச்சர், பசுமாட்டிலிருந்து வெளியேறும் வாயுவில் ஆக்சிஜன் இருக்கிறது. அடடா சார், ஐசக் நியூட்டன் கூட இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க மாட்டாரு. மிகப்பெரிய விஞ்ஞானிலாம் இருக்கான் இங்க, மிகப்பெரிய விஞ்ஞானிலாம் இருக்கான். அவன்லாம் நார்த் இந்தியாவில் நிறைய பேர் இருக்கான். அவனெல்லாம் பார்க்கும்போது நம்ம நினைச்சுப்போம், கடவுளே உன் ஊர்ல நான் பிறக்கலடா, நான் படிச்சிருக்கேன்டா எப்பா, எனக்கு வந்து நீங்க 1000 சொல்லு பெரியாரை திட்டு, அண்ணாவை திட்டு, என்ன வேணா திட்டு, எங்க ஊர் அண்ணாவும் பெரியாரும் கலைஞர் இவங்கெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு வந்து பகுத்தறிவு சொல்லி கொடுத்து வளர்த்துட்டாங்க. நான் கொஞ்சம் புத்தாலி, உங்களோட கொஞ்சம் அதிகம். அதுல நாங்கள் கொஞ்சம் எப்பயுமே எங்களுக்கு தன்னிறைவு உண்டு. நாங்கள் எப்பயுமே உங்களோட அதிகம். நாங்கள் இந்து மதத்தை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கோம்.
கடைசியா இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல பார்த்திருந்தோம், நீங்களும் nithyananda வும் நல்ல நண்பர்கள் அப்படின்ட்டு. ஓகே,
இப்படி சொல்லி மாட்டி விட்டுருங்க, போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போயிட்டு என்ன நல்ல நண்பர்கள்னா.
நாங்க சொல்லல, நீங்க தான் சொன்னீங்க.
அவர் எனக்கு அவார்டு கொடுத்தார், அவரை நான் மதிக்கிறேன். அவர் எங்கேயோ இருக்கார், அவர் எங்க இருக்கார் கூட தெரியாது. ஆனா அவர் மேல எனக்கு பெரிய மரியாதை உண்டு.
இல்ல அதான் இப்ப புத்தாண்டு பிறந்திருக்கு, ஏதாச்சும் பேசுனீங்களா? 2024 எப்படி இருக்க போகுதுன்னு ஏதாச்சும் உரையாடினீங்களா?
நிச்சயம் பேசல, ஆனா சீக்கிரமே பேசுவோம்னு நான் எதிர்பார்க்கிறேன். nithyananda அவர்கள் கைலாசா இந்த வருடம் திறப்பதாக அறிவித்திருக்கிறார்.
கைலாசா திறக்கும் போது அனைவருக்கும் அழைப்பு வரும், அதை நான் நம்புகிறேன். நிச்சயமாக கைலாசா நானும் செல்வேன், நீங்க எல்லாரும் செல்ல போறீங்க.
ஓகே, எப்போ திறப்பாருன்னு ஏதாச்சும்?
அதனால அப்படி எங்கிட்ட வரும்போது நான் உங்கள்கிட்ட நிச்சயம் சொல்றேன்.
ஓகே,
எனக்கு கடைசியா ஒரு ஜோதிட சிரோன்மணி விருது கொடுக்கும்போது சொன்னார், இந்த மாதிரி வந்து கைலாசா திறக்க போறோம்னு. திறப்பார் என்று நம்புகிறேன். வரும்பொழுது நான் நிச்சயம் சொல்லுகிறேன்.
ஒட்டுமொத்தமாவே நிறைய விஷயம் இன்னைக்கு நம்ம பேசணும். உண்மையிலேயே வந்து இதுல இருந்து இன்னும் எவ்வளவு எவ்வளவு விஷயம்லாம் நடக்க போகுது, நீங்க சொல்றது நிறைய விஷயம் வேற நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.
நன்றி, வணக்கம்.